தமிழக பாஜக தலைவர்களுடன் டெல்லியில் இன்று பாஜகவின் உயர்நிலைக்குழு கூட்டமானது நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தமிழக பாஜக தலைவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவுறுத்தலை அமித்ஷா அவர்கள் வழங்கியிருக்கிறார். தமிழக பாஜகவில் கடந்த சில நாட்களாகவே கோஷ்டி பூசல் அதிகரித்திருக்கிறது. களத்தில் இணைந்து செயல்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நடைபெற்ற கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்ளாதது தற்பொழுது அரசியல் அரங்கத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இன்று நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், கேசவ விநாயகம் உள்ளிட்ட தமிழக பாஜக தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். சுமார் இரண்டு மணி நேரம் என்ற நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு முக்கிய ஆலோசனைகளையும் அமித்ஷா அவர்கள் வழங்கியிருக்கிறார். அதே போன்று அஇஅதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அவர்கள் களத்தில் இணைந்து செயல்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அது போன்ற குற்றச்சாட்டுகளை வந்து பார்த்தோமேனால் கண்டறிந்து களையப்பட வேண்டும் என்றும் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் பாஜக இணைந்து செயல்பட்டது போல வரக்கூடிய தேர்தலில் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டம் இரண்டு மணி நேரம் நடைபெற்றது. எந்த பாஜக தலைவர்களும் வந்து செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்தது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு பார்த்தோமேனால் இங்கு உள்ளூரில் பல கல்யாணங்கள், அதே போன்று ஏற்கனவே ஒத்துக்கொண்ட விஷயங்கள் இருப்பதனால் அவர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனாலுமே கூட தற்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு அண்ணாமலை அவர்கள் கட்சியின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிடாமல் அமைதி காத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்டமாக விரைந்து செயல்பட வேண்டும், வீடு வீடாக சென்று புதிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், பூத் கமிட்டி கூட்டங்களை உடனடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்ற பல்வேறு அறிவுறுத்தல்களையும் வழங்கியிருக்கிறார். அதே போன்று கட்சியில் சலசலப்பின்றி பணியாற்ற வேண்டும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் உட்கட்சி பூசல்கள் இருக்கக்கூடாது என்றும் கண்டிப்புடன் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.